ஆதியாகமம் அதிகாரம் ஐந்து ஆதாமின் வம்ச வரலாறு தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளிலே அவனைத் தேவசாயலாக உண்டாக்கினார் அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை சிருஷ்டித்த நாளிலே அவர்களுக்கு மனுஷர் என்று பேரிட்டார் ஆதாம் நூற்று முப்பது வயதான போது தன் சாயலாக தன் ரூபத்தின்படியே ஒரு குமாரனைப் பெற்று அவனுக்குச் சேத் என்று பேரிட்டான் ஆதாம் சேத்தைப் பெற்றபின் பின் எண்ணூறு வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் ஆதாம் உயிரோடிருந்த நாளெல்லாம் தொள்ளாயிரத்து முப்பது வருஷம் அவன் மறித்தான் சேத் நூற்றைந்து வயதான போது ஏனோசை பெற்றான் சேத் ஏனோசை பெற்றபின் எண்ணூற்றேழு வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் சேத்துடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து பன்னிரண்டு வருஷம் அவன் மறித்தான் ஏனோஸ் தொன்னூறு வயதான போது கேனானை பெற்றான் ஏனோஸ் கேனானை பெற்றபின் எண்ணூற்று பதினைந்து வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் ஏனோசுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து ஐந்து வருஷம் அவன் மறி கேனான் எழுபது வயதான போது மகளால பெற்றான் கேனான் மகளால பெற்றபின் பெற்ற பின் எண்ணூற்று நாற்பது வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் கேனானுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து பத்து வருஷம் அவன் மறித்தான் மகளால அறுபத்தைந்து வயதான போது யாரேதைப் பெற்றான் மகளாலயேல் யாரேதைப் பெற்றபின் எண்ணூற்று முப்பது வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் மகளாலேயேலுடைய நாளெல்லாம் எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து வருஷம் அவன் மறித்தான் யாரேத் நூற்று அறுபத்திரண்டு வயதான போது ஏனோக்கைப் பெற்றான் யாரே ஏனோக்கைப் பெற்றபின் பின் எண்ணூறு வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் யாரேதுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு வருஷம் அவன் மறித்தான் ஏனோக்கு அறுபத்தைந்து வயதான போது மெத்தூசலாவைப் பெற்றான் ஏனோக்கு மெத்தூசலாவைப் பெற்ற பின் முன்னூறு வருஷம் தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் ஏனோக்குடைய நாளெல்லாம் முன்னூற்று அறுபத்தைந்து வருஷம் ஏனோக்கு தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான் தேவன் அவனை எடுத்துக்கொண்டார் மெத்தூசலா நூற்றெண்பத்தேழு வயதான போது லாமேக்கை பெற்றான் மெத்தூசலா லாமேக்கை பெற்றபின் எழுநூற்று எண்பத்திரண்டு வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் மெத்தூசலாவுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது வருஷம் அவன் மறித்தான் லாமேக்கு நூற்றெண்பத்திரண்டு வயதான போது ஒரு குமாரனைப் பெற்று கர்த்தர் சபித்த பூமியிலே நமக்கு உண்டான வேலையிலும் நம்முடைய கைகளின் பிரயாசத்திலும் இவன் நம்மை தேற்றுவான் என்று சொல்லி அவனுக்கு நோவா என்று பேரிட்டான் லாமேக்கு நோவாவைப் பெற்றபின் பின் ஐநூற்று தொன்னூற்று ஐந்து வருஷம் உயிரோடிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் லாமே குடைய நாளெல்லாம் எழுநூற்று எழுபத்தேழு வருஷம் அவன் மறித்தான் நோவா ஐநூறு வயதான போது சேம்காம் யாபேத் என்பவர்களை பெற்றான்